ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil. So அந்த வீடியோவில் என்னது, சௌந்தர்யா அக்காவை டீப்பாயை வச்சு அடிச்சு ஒருத்தன் கொலை பண்ணி ஜெயிலுக்கு போயிட்டானா? என்னையா சொல்றீங்க? அப்படி நடந்துச்சு? என்னடா ஒருத்தன் காலில் இருந்தா ராணுவுக்கு அடிபட்டுக்குங்கிறானுங்க, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஜெஃப்ரிக்கு ரெட் கார்டுன்னு இருக்காங்க, வீட்டில் வாக் அவுட் பண்ணிட்டான்றாங்க, இன்னொரு பக்கம் சௌந்தர்யா அடிச்சு கொலை பண்ணிட்டான்றாங்க. என்னடா பிக் பாஸ் ஹவுஸு இப்படி ஆகி போச்சு அப்படின்ற மாதிரி உங்களுக்கும் தோணும், எனக்கும் அப்படிதான் தோணுச்சு. ஸோ காலங்காத்தாலே முத்து பண்ண சம்பவம் அப்படிங்கிறது தான், அதுக்குன்னு இப்படியா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து ஆனந்தி சௌந்தர்யாவுக்கு வந்து பிஆர் இருக்குது அப்படிங்கிறத ரொம்ப ஆணித்தரமாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு டாபிக் பற்றி தான் பேச போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். So Bigg Boss eight Tamil வேற லெவலில் இதற்கான ப்ராசஸ் வந்து பார்த்தீங்கன்னா போய்கொண்டே இருக்குது. அப்போ ஏதாவது ஒரு வார்த்தை வருமா, மாட்டுவானா, அவன் மாட்டினானா அவனுடைய வாழ்க்கையை அழிக்கலாமா அப்படின்ற மாதிரி கேடுகட்ட கும்பல் கூட்டம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சுற்றிட்டு இருக்கு. ஸோ அதில் பிரதீப் போன வட்டம் ஒழிச்ச மாதிரி அவன் எதுவும் வந்து பண்ணலனால பெண்களை வந்து தப்பாக பேசினா ஐயோ பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லிட்டு அவனை உடனே ரெட் கார்டு கொடுத்து அனுப்புங்கன்னு சொல்லி அனுப்பிட்டாங்க. அதே மாதிரி நம்ம முத்துக்குமரன் கிட்டேயும் ஒரு பிளான் நடக்குது. அதாவது பாடியே கொல்றது அப்படின்னு சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்களா? அதாவது நம்ம காதல் அவர்கள் படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அப்பாட்ட போய் பாடும் பொழுது, எம்மா சாரிம்மா, நான் உன்னை செல்லம் கொஞ்சதுக்காக தான் அப்படி சொன்னேன், உனக்கு எனக்கு காதில் பஞ்சு வச்சிருக்கேம்மா டெய்லி அப்படின்னு சொல்லுவார். அந்த மாதிரி அந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு யார் வந்து உள்ளே அடைக்கிறதுக்கு ஒன்று வேணும். சௌந்தர்யாவோட பாடல் அப்படிங்கிறது வந்து நிறைய பேர் வந்து உன் வாய்ஸ் வந்து நல்லா இல்லை அப்படின்னு சொல்லி ரொம்ப மட்டம் பண்ணுறாங்க, அவளை ரொம்ப இது பண்ணுறாங்கன்றாங்க. வாய்ஸ் நல்லா இல்லைங்கிறத நல்லா இல்லைன்னு தான் சொல்ல முடியும், வீட்டை எப்படி சொல்ல முடியும் எனக்கு புரியல. அப்படின்னு இருந்தால் எப்படி பிடிக்கும்? அதை வச்சு அவங்க பாடுறாங்க. கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் அந்த வாய்ஸ் கேட்டுக்கிட்டே இருக்கு. ஒன்னடே நடக்கும் ஒவ்வொரு நொடிக்கும் அர்த்தங்கள் சேர்த்திருக்கேன் இப்படி பாடினா உங்களுக்கு எப்படி இருக்கு? டேய் யார் அது அப்படின்னு இருக்கா? அந்த மாதிரி முத்துக்குமரனுக்கு கடுப்பாயிடுச்சு. வார்த்தை உபயோகம் தவறு, அது எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. சரியா? இப்படியே விட்டுட்டு இருந்தாருன்னா ரெட் கார்டை பிடிச்சி மஞ்சரி வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணி சௌந்தர்யாட்ட போட்டு கொடுத்து ரெட் கார்டு வாங்கி அனுப்பிடலாம். பட் அது நடக்காது. ஏன்னா மஞ்சரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல அவங்களே சொல்கிறாங்க. என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அவங்க பாட்டுட்டே இருக்காங்க, முத்துக்குமரன் அப்படியே பார்த்துட்டே இருக்காப்புல. இவ்வளோ டீப்பாயை எடுத்து அப்படியே கொலை பண்ணி ஜெயிலுக்கு போகணுமே அப்படின்னு அதை கீழே ஒரு இது இருக்கும்ல, அந்த உட்கார்ற அந்த டேபிள், அதை எடுத்து அடித்து கொலை பண்ணிட்டு ஜெயிலுக்கு போகணும் அப்படின்றேன். உடனே மஞ்சரி வந்து டேய் அப்படி பண்ணிட்டா உனக்கு ரெட் கார்டு கொடுப்பாங்கடா அப்படிங்கிற. ஆமாம், கொலை பண்ணிட்டாங்கிறப்ப ரெட் கார்டு கொடுத்தா என்ன, ஜெயிலுக்கு தானே போடுவாங்க. மஞ்சரிக்கு அதுக்கு மேலே அறிவு வேலை செய்து பாருங்க. ஆ அப்படி கொடு அப்படின்னு இருந்து நான் போட்டுன்றேன், ரெட் கார்டு வாங்கிட்டு போவேன்றார் முத்துக்குமரன். அந்தளவு கோவமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிஜமாவே உங்களை வந்து உட்கார வச்சு சௌந்தர்யா பாட வச்சு ஒரு ஒன்றரை மணி நேரம் ஒரு ரூம்குள்ள நீங்கி உங்களால் உட்கார முடியுமா? சவால் விடுறேன், கண்டிப்பாக முடியாது.
ஒருத்தவங்க வந்து சும்மா வந்து வாய்ஸை வச்சு ஒரு ப்ளே பண்ணி ஒரு கார்டு ப்ளே பண்ணி ஒரு விக்டிம் கார்டு ஒரு உமன் கார்டு அப்படின்ற மாதிரி வாய்ஸ் கார்டு இது அதை வச்சு ப்ளே பண்ணிட்டு இருக்காங்க. அது ரொம்ப ரொம்ப கொல்லாதீங்க, செத்து போயிட போகிறாங்க. கொலை கேஸில் வந்து நீ தான் உள்ளே போகணும் சௌந்தர்யா, அப்புறம் நீ பாடுற பாட்டுக்கு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. சரியா? இது எப்படி நினைக்கிறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். அடுத்து பிஆரை பற்றி சௌந்தர்யா வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்கப்படுது. என்ன சௌந்தர்யா பற்றி என்ன நினைக்கிறீங்க? அவங்க நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருந்தாங்க. பட் ஆஃப்டர் வெளியே வந்து நான் பார்க்க முடியுது சில ஆக்டிவிட்டீஸ் பார்த்தேன், பிஆர் ஆக்டிவிட்டீஸ் அதெல்லாம் பார்த்துட்டு அவங்க மேலே இருக்க எனக்கு மரியாதையே வந்து போயிடுச்சு. அதாவது கரடி காரி துப்புற மொமெண்ட் கேள்விப்பட்டிருப்பீங்க, அந்த மாதிரி கரடி பூ அப்படின்னு காரி துப்பிட்டு பிஆர் வந்து இருக்குது, அதனால் எனக்கு வந்து மொதல் அவளை பிடிக்கும், பட் இதெல்லாம் வந்து அந்த சப்போர்ட் வர்றதுக்கான காரணம் வந்து எல்லாம் அந்த ஆக்டிவிட்டீஸ்னால தான் அப்படிங்கிறப்ப it's not fair to the remaining contestant அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இதே தெம்பும் திராணியும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முத்துக்குமரன் சொல்லுறதுக்கு ஏன் வலிக்குது ஆனந்தி? எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணுங்க, ஏன் ஒன்றை மட்டும் அடிக்கிறீங்க அப்படிங்கிறது தான். பட் அட்லீஸ்ட் ஒன்னையாச்சும் அடிச்சிங்களே, அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம். ஏன்னா உங்களை மாதிரி கண்டஸ்டன்ஸ் தான் வெளியே வந்து இந்த பிஆர் ஆக்டிவிட்டியை வச்சு டர்ன்னு கிழிச்சாதான் நாளைக்கு பிஆர்னு வச்சுட்டு போகிற எவனும் ஜெயிக்க முடியாது அப்படிங்கிறது பாயிண்ட்டு. அதை நீங்கள் இன்னும் ஆணித்தரமாக சொல்ல வேண்டும் அப்படிங்கிறது தான். அதனால் நான் அவங்கள பற்றி பேசவே விரும்பலை அப்படின்ட்டாங்க. சௌந்தர்யா பற்றி பேசுவதற்கு ஒன்றும் இல்லை, பேச தோணவும் இல்லை, பேசவும் மாட்டேன், எனக்கு எப்படி பிடிச்சதோ அதே அளவுக்கு அவளை நான் ஹேட் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி ஓப்பனாக அடிச்சிட்டாங்க. ஸோ குடோஸ் டு ஆனந்தி அப்படிங்கிறது. பட் எக்ஸ்போஸ் ஆல், உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாத்தையும் எக்ஸ்போஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.